கேரளாவைச் சேர்ந்த அன்னா செபாஸ்டின் என்ற பெண் கடந்த மார்ச் மாதம் சிஏ படித்து முடித்தார். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு புனேவில் உள்ள பன்னாட்டு நிறுவனம் ஒன்றில் முதல் முறையாக வேலைக்கு சேர்ந்தார். ஆனால் வேலையில் சேர்ந்த நான்கு மாதத்தில் அப்பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விஷயத்தில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி உள்ளன. வழக்கமாக தினமும் பணி முடித்து இரவு ஒரு மணி அளவில்தான் தான் தங்கியிருக்கும் அறைக்கு அண்ணா வருவார். ஆனால் ஜூலை இருபதாம் தேதி அவர் இறந்தபோது இரவு எட்டு மணிக்கே அறைக்கு வந்துவிட்டார். அதற்கு முன்னதாக இரு வாரங்களுக்கு முன்பு அவரின் பட்டமளிப்பு விழாவுக்கு தனது பெற்றோரை புனாவுக்கு வரவழைத்துள்ளார். அப்போதே தனக்கு நெஞ்சுவலி இருப்பதாக கூறியுள்ளார். தொடர்ந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று இசிஜி எடுத்து பார்த்துள்ளனர். இசிஜியில் நார்மல் என்றே வந்துள்ளது. ஆனால் ஜூலை இருபதாம் தேதி மீண்டும் அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்குள் அண்ணா இறந்து போனார். இறப்பதற்கு முன்னதாக தனது நெருங்கிய தோழியான ஆண்மேரி என்பவரிடத்தில் ஒரு மணி நேரத்திற்கும் அதிகமாக அண்ணா பேசியுள்ளார். அப்போது டாக்ஸிக் ஒர்க் கல்ச்சரில் இருப்பதாகவும் அதனை தான் உடைத்து காட்டியிருப்பதாகவும் கூறியுள்ளார். அண்ணா தனது பணியை ராஜினாமா செய்ய திட்டமிட்டிருந்துள்ளார். ஆனால் அதற்குள் இறந்தும் போனார்.